இல்ல யாரு கேட்டாங்க யாரு கேட்கிறான்னு சொல்றீங்களோ அவங்களே வந்து இல்ல கொடுத்துருக்குறாங்க அவங்க கொள்கையா இருக்கலாம் அது தொடர்ந்து சொல்லிட்டு இருக்காங்க புதுசா சொல்லல அந்த நேரத்தை சொல்லி இருக்கேனே இருந்திருக்கிறாரு அவருடைய துணிவை நாங்க போராட்டோம் நிச்சயமாக வரக்கூடிய காலகட்டத்தில் நீதிமன்றத்தில் நிதி ஏதாவது போராடி அவர் விடுதலை பெறுவார்கள் நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு டெல்லி ஊடகவியலாளர்களுக்கு என்னுடைய வணக்கத்தையும் நன்றி நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன் மாண்புமிகு இந்திய பிரதமர் மோடி அவர்களை சந்திப்பதற்காக நேற்று டெல்லிக்கு வந்தேன் இன்று காலை மாண்புமிகு பிரதமர் அவர்களை சந்தித்து விட்டு வந்திருக்கிறோம் இந்த சந்திப்பு ஒரு இணைய சந்திப்பாக நடந்தது பிரதமர் அவர்களே கிட்ட மகிழ்ச்சியோடு பேசினார் இந்த மகிழ்ச்சியான சந்திப்பை பயனுள்ள சந்திப்பாக மாற்ற வேண்டியது மாண்புமிகு பிரதமர் கையில் தான் இருக்கு ஒன்றிய அரசு உடனடியாக நிறைவேற்றி தரணும்னு மூணு முக்கியமான கோரிக்கைகளை நான் அவரிடத்தில் வலியுறுத்தி இருக்கிறேன் தலைப்புச் செய்திகளாக நான் சொன்னாலும் அதனுடைய சாரம்சங்களை முழுமையாக தெளிவாக எங்கள் கோரிக்கைகளை நாங்கள் எழுதி அவரிடத்துல ஒப்படைச்சிருக்கிறோம் தலைப்புச் செய்திகளாக நானும் உங்களிடத்தில் சொல்ல விரும்புவது முதல்ல சென்னை மெட்ரோ ரயில் திட்டத்தோட முதல் கட்ட பணிகளை ஒன்றிய அரசும் மாநில அரசும் இணைந்து செயல்படுத்தின மாதிரியே இரண்டாவது கட்ட பணிகளை செயல்படுத்தணும் என்பது தமிழ்நாட்டோட நிலைப்பாடு இந்த இரண்டாவது கட்ட பணிகளை தாமதமின்றி காலதாமதமின்றி மேற்கொள்வதற்காக இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு மாநில அரசோட நிதியிலிருந்து கடன் பெற்றும் பணிகள் துவக்கி பின்பு ஒன்றிய அரசோட இணைஞ்சு செயல்படுத்தும் திட்டமாக செயல்படுத்துவதற்கு ஒப்புதல் பெறப்பட்டதற்கு முடிவு செய்யப்பட்டது ஒன்றிய உள்துறை அமைச்சர் அவர்கள் இதனை ஏற்றுக்கிட்டு இருபதாம் ஆண்டு இதுக்கு அடிக்கல் நாட்டி பணிகளை துவக்கி வைக்கப்பட்டுச்சு ஒன்றிய அவர்கள் இதற்கான ஒன்றிய அரசோட நிதி ஒதுக்கப்படும் இரண்டாயிரத்தி இருபத்தொன்னு இருபத்தி ரெண்டாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தை அறிவிச்சாங்க இதை தொடர்ந்து ஒன்றிய அரசோட திட்ட முதலீட்டு வாரியம் இதற்கான ஒப்புதலை இரண்டாயிரத்தி ஒராம் ஆண்டே வழங்குச்சு இந்த பணிகளுக்கு இதுவரை பதினெட்டாயிரத்தி ஐநூத்தி அறுபத்தி நாலு கோடி ரூபாய் செலவிடப்பட்டிருந்தாலும் இதுவரைக்கும் ஒன்றிய அமைச்சரவையோட ஒப்புதல் வழங்கப்படாத காரணத்தினால இதுக்கான ஒன்றிய அரசோட நிதி தமிழ்நாடு அரசுக்கு வழங்கப்படலை இதனால மெட்ரோ ரயில் திட்டப் பணிகளில் தொய்வு ஏற்பட்டிருக்கு எனவே தாமதமின்றி இந்த நிதியை உடனடியாக வழங்கப்படும் வழங்கப்பட வேண்டும் நான் கேட்டிருக்கிறேன் செகண்ட் ரெண்டாவது ஒன்றிய அரசு அறுபது விழுக்காட்டு நிதியையும் தமிழ்நாடு அரசு நாற்பது விடுக்காடு நிதியையும் அளித்து செயல்படுத்தக்கூடிய ஒருங்கிணைந்த கல்வி திட்டத்தின் கீழ் இந்த நிதியாண்டில் ஒன்றிய அரசு வழங்க வேண்டியது இரண்டாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் இந்த தொகையில முதல் தவணை இதுவரைக்கும் தமிழ்நாட்டுக்கு வழங்கப்படலை இந்த திட்டத்தின் கையெழுத்திடப்பட்ட கையெழுத்திடப்பட வேண்டிய புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் தமிழ்நாடு அரசு கையெழுத்திடாத இதுக்கு காரணம்னு ஒன்றிய அரசுக்கு தெரிவிச்சிருக்கு தேசிய கல்விக் கொள்கையோட பல நல்ல கூறுகளை ஏற்கனவே தமிழ்நாடு அரசு செயல்படுத்தி இருக்கு இருக்குது காலை உணவு திட்டம் மாதிரி மற்ற மாநிலங்களில் செயல்படுத்தப்படாத பல முன்னோடி திட்டங்களை தமிழ்நாடு அரசு செயல்படுத்திக்கிட்டு வருது ஆனால் தேசிய கல்விக் கொள்கையோட ஒரு விதிமுறையான மும்மொழி கொள்கையை பின்பற்ற தமிழ்நாடு ஒத்துக்கல எந்த ஒரு மேலேயும் மொழி திணிப்பு இருக்காதுன்னு தேசிய கல்விக் கொள்கை உறுதியளிச்சிருந்தாலும் இந்த திட்டத்துக்கான புரிந்துணர்வு ஒப்பந்தம் தரதுக்கான ஷரத்து இல்லை எனவே இந்த ஒப்பந்தம் திருத்தப்படணும்னு ஒன்றிய அரசு கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கிறோம் இந்த சூழ்நிலையில் புரிந்துணர்வு ஒப்பந்தம் கையெழுத்திடப்படாத காரணம் காட்டி ஒன்றிய அரசு நிதியை விடுவிக்காததால ஆசிரியர்களுக்கு சம்பளம் வழங்க முடியாம மாணவர்கள் கல்வி பாதிக்கப்படுற சூழலை உருவாக்கி இருக்கிறத சுட்டிக்காட்டியிருக்கிறோம் உடனடியாக இந்த திட்டத்துக்கான ஒன்றிய அரசோட நிதி அளிக்கப்படணும்னு வலியுறுத்தி சொல்லியிருக்கிறோம் மூன்றாவதாக தமிழ்நாட்டு மீனவர்கள் சந்திச்சு வரக்கூடிய வாழ்வாதார பிரச்சனை குறித்து எடுத்து சொல்லியிருக்கிறோம் டீடைலாக சொல்லியிருக்கிறோம் நம்மளோட பாரம்பரிய மீன்படிகள் மீன்பிடி பகுதிகளில் மீன்பிடிக்க போகும் நம்மளோட மீனவர்களையும் மீன்பிடிப்படைகளையும் இலங்கை கடற்படையினர் சிறைப்படிச்சு தூண்டு கொடுத்துறாங்க இது பற்றி மாண்மீக பிரதமரிடமும் மாண்மீக வெளியுறவுத்துறை அமைச்சரிடமும் நான் பலமுறை வலியுறுத்தியும் கடிதமும் எழுதியும் இந்த சம்பவங்களை தொடர்ந்து அது நடந்துகிட்டே இருக்கு கடந்த ஏழு ஆண்டுகிற மிக அதிக அளவில் எண்ணிக்கையில் இது மாதிரியான சம்பவங்கள் நடந்துகிட்டு இருக்கு நூற்றி தொண்ணூத்தோரு மீன்பிடிப்படங்களும் நூற்றி நாற்பத்தைந்து மீனவர்களும் தற்போது இலங்கை கடற்படையால் சிறைபிடிக்கப்பட்டிருக்காங்க எனவே உடனடியாக நம்மோட ஒன்றிய அரசு இலங்கை அரசை வலியுறுத்தி இந்த மீனவர்களையும் அவர்களுடைய மீன்பிடிப்பாளர்களையும் மீன்பிடி கருவிகளையும் உடனடியாக விடுவித்து தரணும்னு கேட்டுக்கிட்டேன் அடுத்த மாதம் கொழும்புல நடைபெற இருக்கக்கூடிய இந்திய இலங்கை நாடுகளுக்கான இடையான கூட்டுக்குழு கூட்டத்தில் இது பற்றி பாதித்து இதுக்கு உடனடியாக தீர்வு காணப்பட வேண்டும் என்று வலியுறுத்தியிருக்கிறோம் இலங்கையில் புதிய அரசு அமைஞ்சிருக்கு புதிய அதிபர்கிட்ட இந்த கோரிக்கையை இந்திய ஒன்றிய அரசு வைக்கணும்னு இருக்கிறேன் இந்த மூணு முக்கிய கோரிக்கைகளையும் கவனமாக கேட்டுக்கிட்ட மாண்பு பிரதமர் அவர்கள் இது பற்றி விரைவாக கலந்தோலிச்சு முடிவுகளை தெரிவிக்கிறதாக உறுதியளிச்சிருக்கிறாரு தமிழ்நாட்டில் மக்கள் நலன்க்க தேவையான இந்த முக்கிய கோரிக்கைகளை மாண்பு பிரதமர் அவர்கள் நிறைவேற்றுவார்னு நம்புகிறேன் தமிழ்நாட்டுக்கு ஏராளமான கோரிக்கைகள் இருக்குது அதையெல்லாம் தொடர்ச்சியாக வலியுறுத்திக்கிட்டு வரோம் தொடர்ந்து வலியுறுத்த போகிறோம் இந்த மூணு கோரிக்கைகளை மையப்படுத்தித்தான் இந்த சந்திப்பு நடந்துச்சு என்பதை உங்களுக்கு நான் தெரிவித்துக் கொள்கிறேன்

ஜெயலலிதா மனைவி மாணிக்கம் மூணு பேரும் அவர் வந்தாங்க அப்ப கலைஞர் சொன்னாரு நானும் அவனும் ஒரே ஜாதியார் நாங்கள் பார்த்துக்கிறோம் அப்படின்னு சொன்ன பொருள் தொழில் என்னடா ஒரே ஜாதியார் சொல்றாரு அப்படின்னு சொன்னா அவரும் நானும் பத்திரிக்கை அப்படின்னு கலைஞர் எங்களுக்கு எங்களுக்கு புது அறைவரை கற்றுக் கொள்ளுங்கள் கோரிக்கை

அவர் பிரதமராக சந்திச்சார் நான் முதல்வராக சந்திச்சான் இதுல தான் இருக்கு எல்லாம் கேட்டாரு பொறுமையா கேட்டாரு நிமிஷம் தான் டைம் கொடுப்பாங்க கிட்டத்தட்ட நாற்பத்தி நிமிஷம் நாற்பது நிமிஷம் வரைக்கும் பேசியிருந்தோம் அதனால எப்படி இருந்துச்சு நீ தெரிஞ்சுங்கள

சர்வாதாரணமாக இந்த பலகமா கொடுத்துறோம் மனு வந்து பிரதமரைட்டே கொடுத்துறோம் ஏர்க்கனவே அந்த துறையுடைய அமைச்சர் தேசங்கிட்ட நாங்கள் இதை பற்றி இருக்கோம் நீ சொன்னதெல்லாம் நான் கலந்து பேசிட்டு சொல்றேன்னு சொல்லுக்கறாரு திமுகவா தவறான கருத்து சொல்லிட்டு இருக்காதே இல்ல இல்ல நாங்க எதிர்த்து இருக்கிறோம் தவறு என்ன செய்தி திருத்தி சொல்லாதீங்க இல்ல நீ தொடர்ந்து இதே சொல்லிட்டா தொடர்ந்து தான் சொல்லுவாங்க நான் ஒண்ணு அப்படி ஒரு தாராவா இருக்கிறாரு அதுக்கு வந்து கலைஞர் வந்து எடுத்து பேசியிருக்கிறாரு சட்டமன்றத்தை பதிவு பண்ணிருக்கிறாரு அது நீங்களா பேசறது விடுங்க சட்டமன்ற தீர்மான சொல்லியிருக்கேன் துணிச்சலோடு அவருடைய துணிவை நாங்கள் போராட்டுறோம் நிச்சயமாக வரக்கூடிய காலகட்டத்தில் நீதிமன்றத்தில் நீதி எதா போராடி அவர் விடுதலை பெறுவார நம்பிக்கைகளுக்கு இருக்கு அவருக்கும் இருக்கு நாங்கள் வந்து அப்பப்போ எங்க கொள்கையை விட்டுக் கொடுக்காம எங்க கோரிக்கைகளை தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கிறோம் அதே மாதிரி கொள்கையை விட்டு கொடுக்க மாட்டோம் வந்து நாங்கள் உறுதியா இருக்கிறோம் என்ன மரியாதை சந்திப்பது அவங்கள என்ன சொல்ற என்ன சொல்றீங்க சொல்ல ஆல்டர் ஏற்கனவே அது நீதிமன்றத்தில் இருக்கு அதை பற்றி கலந்து ஆலோசனை கொடுக்குறேன்